ஒருவர் நினைவு தினத்துக்கு, எங்க ஐயா பாலச்சந்தர் அவர்கள் நினைவு தினத்துக்கு சொன்னேன், ஆசிரியர்கள் பேர் இப்ப மௌரியா அவர்கள் கேட்டாரு, அந்த ஔவை சண்முகம்ங்கிறது டி.கே. சண்முகம் தானே கேட்கிறாரு. அப்படி ஆசான்களே மறந்து விடுவார்கள் இந்த ஊர்ல. ஏன்னா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் பேரை. நான் எங்க இருந்து கத்துக்கிட்டேங்கிறதுல ஒரு மிகையும் கிடையாது. நான் மேடையில பேசல, நான் கலைஞர் வசனத்தை கலைஞரிடம் பேசி காட்டிய பிள்ளை நான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொண்டு போய் நான் தேவர் மகன் ஸ்கிரிப்டை கொடுத்து இது எதுக்கு என் கையில கொடுக்குறேன்னாரு அவரு. நீங்க அதை கொஞ்சம் வாங்கணும். என்ன நீங்க டைலாக் எழுதி, நான் அதே நடிகர் திலகத்துக்கு நான் எழுதிட்டேன் டைலாக், நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்றதுக்காக போனேன். இப்படியெல்லாம் நான் கற்று வந்திருக்கிறேன். எனக்கு சிலம்பு வாத்தியார் ஞாபகம் இருக்கிறது, எனக்கு ஸ்கேட்டிங் கற்றுக் கொடுத்த வாத்தியார் ஞாபகம் இருக்கு எனக்கு. இதெல்லாம் கத்துக்கணும். அதுதான் ஸ்கில் செட் டெவலப்மெண்ட் தான் நாளைய இந்தியா. வெறும் டிகிரிஸை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்கில் செட்டையும் டெவலப் பண்ணணும், கல்வியும் டெவலப் பண்ணணும். கல்வி பிழைப்புக்காக படிப்பதில்லாமல் நீங்களும் நாடும் முன்னேற வேண்டும் என்பதற்காக படித்தால் இந்தியா வல்லரசு. ஒருவர் நினைவு தினத்துக்கு, எங்க ஐயா பாலச்சந்தர் அவர்கள் நினைவு தினத்துக்கு சொன்னேன், ஆசிரியர்கள் பேர் இப்ப மௌரியா அவர்கள் கேட்டாரு, அந்த ஔவை சண்முகம்ங்கிறது டி.கே. சண்முகம் தானே கேட்கிறாரு. அப்படி ஆசான்களே மறந்து விடுவார்கள் இந்த ஊர்ல. ஏன்னா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் பேரை. நான் எங்க இருந்து கத்துக்கிட்டேங்கிறதுல ஒரு மிகையும் கிடையாது. நான் மேடையில பேசல, நான் கலைஞர் வசனத்தை கலைஞரிடம் பேசி காட்டிய பிள்ளை நான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொண்டு போய் நான் தேவர் மகன் ஸ்கிரிப்டை கொடுத்து இது எதுக்கு என் கையில கொடுக்குறேன்னாரு அவரு. நீங்க அதை கொஞ்சம் வாங்கணும். என்ன நீங்க டைலாக் எழுதி, நான் அதே நடிகர் திலகத்துக்கு நான் எழுதிட்டேன் டைலாக், நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்றதுக்காக போனேன். இப்படியெல்லாம் நான் கற்று வந்திருக்கிறேன். எனக்கு சிலம்பு வாத்தியார் ஞாபகம் இருக்கிறது, எனக்கு ஸ்கேட்டிங் கற்றுக் கொடுத்த வாத்தியார் ஞாபகம் இருக்கு எனக்கு. இதெல்லாம் கத்துக்கணும். அதுதான் ஸ்கில் செட் டெவலப்மெண்ட் தான் நாளைய இந்தியா. வெறும் டிகிரிஸை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்கில் செட்டையும் டெவலப் பண்ணணும், கல்வியும் டெவலப் பண்ணணும். கல்வி பிழைப்புக்காக படிப்பதில்லாமல் நீங்களும் நாடும் முன்னேற வேண்டும் என்பதற்காக படித்தால் இந்தியா வல்லரசு.